நிகராக இப்போ வந்து என்ன சம உரிமைன்னு நம்முடைய அரசாங்கங்கள்லாம் இப்போ வந்து சட்டம் இயற்றி சம உரிமை கொடுத்துருக்காங்க. ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்க பெண்களுக்கெல்லாம் வந்து கல்வியில் வந்து அந்த அளவுக்கு சரிசமமான உரிமையை கொடுக்கல. ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு தான் எல்லா புரட்சியுமே நடந்தது. பாரதியார் தான் ரொம்ப ரொம்ப புரட்சி பண்ணவர் பெண்களுக்காக. அப்புறம் பாரதிதாசன் இப்படி. ஆக இந்த பெண் சக்தியானது பார்த்தீங்கன்னாக்க நாம் வந்து என்ன வளர்ந்து கல்வி கற்று உத்தியோகத்துக்கு போகிறோம், இல்லை தொழிலுக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், அவ்வளவுதான் நம்மளால் முடிஞ்சுது அந்த எட்டு மணி நேர வேலை. ஆனால் பெண்களை எடுத்துக்கிட்டிங்கனாக்க காலையில் எழுந்திருச்சு வீட்டை சுத்தப்படுத்தி, அந்த காலத்தில் மெழுகிறதுன்னு சொல்லுவாங்க, கூட்டி மெழுகிறதுன்னு, பசுஞ்சாணத்தை கரைச்சி வாசலை தெளித்து அதை வந்து என்னென்னா அதெல்லாம் வந்து விஞ்ஞான ரீதியான என்ன நல்ல ஆக்கப்பூர்வமான ஒரு தத்துவங்கள். பசுஞ்சாணம் வந்து எதிர்ப்பாற்றலை வந்து உருவாக்கக்கூடியது, எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது. அதில் வந்து நம்ம குடும்பத்தெல்லாம் அப்போ அந்த காலத்தில் இயல்பாகவே நடைபெற்று கொண்டிருந்தன. இப்போல்லாம் என்ன சிமெண்ட்டு தரை போட்டுட்டு தண்ணியை வாரி ஊற்றி விளாசிட்டு கோலத்தை போட்டு வந்துடுறோம். இப்படி அதிகாலையிலே பெண்கள் வந்து எழுந்திருச்சு அந்த வீட்டை முழுகி வாசலை கோலமிட்டு அப்புறம் வீட்டு பொறுப்பு அவங்களுக்கு எப்படி அமைது பாருங்கண்ண. அப்புறம் வந்து பெரியவங்களாக இருந்தால் பெரியவங்களுக்கு உரிய அந்த கடமைகள், அப்புறம் கணவருக்கு குழந்தைகளுக்கு இப்படி வந்து சமைக்கிறதுலேருந்து எல்லாமே அவங்க தான். ஆதி காலத்தில் என்ன ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாகெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க நமக்கெல்லாம் என்னென்னா காலையில் ஒரு உணவு, இரவில் ஒரு உணவு. மதிய உணவு என்பது அப்போல்லாம் வந்து காமராஜருக்கு பிறகு தான் மதிய உணவு திட்டமே வந்தது. அந்த காலத்தில் என்ன இரண்டு வேளை உணவு தான். இந்த இரண்டு போகம், அதாவது என்னென்னாக்க உணவுலேயும் வந்து ஒரு போகம் மூணு இரண்டு போகம் மூணு போகம்ங்கிறதுக்கு சில தத்துவங்கள் இருக்குது. உண்ணக்கூடிய உணவு வந்து ஞானிகள் தவசிகள்லாம் ஒரு வேளை எடுத்தால் போதுங்கிறாங்க.
நல்ல பண்பட்டவர்கள் வந்து நமக்கு ஆசானாக இருக்கக்கூடிய குருமார்கள்லாம் ரெண்டு வேளை எடுக்கிறாங்க. மூன்று வேளை என்பது உழைப்பாளிகள். அப்போ இந்த உணவை நாம் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். அப்போ கட்டுப்பாடோடு இருந்தால் அந்த க உடம்பையும் நம்ம கட்டுக்கோப்பாக வைத்து கொள்ளலாம். அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் விஷமும் சொல்லியிருக்காங்க. ஆக இந்த ஒருவேளை உண்டவர்கள் வந்து ஞானியாகவும் ரிஷிகளாகவும் திகழ்ந்து கொண்டிருந்தார்கள். இரண்டு வேளை துறவிகள், மூன்று வேளை குடும்பஸ்தர்கள். இப்படி குடும்ப பெண்கள் வந்து இந்த மூன்று வேளைக்கும் சமைத்து அவங்களுக்கு வந்து உரிய அந்த சுவையோடு சமைத்து கொடுத்து அவங்கள வந்து பாதுகாத்து கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்த பெண்கள் வந்து திகழ்ந்தார்கள். இப்போ நமக்கே ஒன்று இப்போ என்னன்னாக்க ஆணவம்ங்கிறது இருக்கு ஆணுக்கு. ஏன்னா நம்ம தான் சம்பாதிச்சு வீட்டுக்கு கொடுக்குறோம், நீங்கள் என்ன வீட்டில் வந்து வெறும் வேலையை தானே செய்கிறீங்கன்னு. அவங்க ஒரு நாள் அந்த வேலையை நிறுத்திட்டாங்கனாக்கா உங்களுடைய சம்பார்த்தனை வந்து கட்டாயிடும். ஏன்னா இதெல்லாம் நம்ம அனுபவ ரீதியாக நம்ம வந்து பெற வேண்டும். பெண்கள் வந்து ஒரு நாளைக்கோ ரெண்டு நாளைக்கோ உடம்பு சுகம் இல்லாமல் போயிட்டாங்கனாக்கா ஆண்கள் பாடக்கூடிய திண்டாட்டம் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. ஆக இதனால தான் என்னன்னாக்க அந்த சக்தி வடிவமாக பெண்களை வந்து ஆதி காலத்திலிருந்தே எல்லாருமே வந்து போற்றி புகழ்ந்திருக்காங்க. என்ன அந்த உணர்வுகளை கொண்டு தான் அவங்களுக்கு வந்து ஒரு கட்டுப்பாட்டை வந்து விதித்தார்கள். அந்த ஒழுக்க நெறிகளுக்காக தான் பெண்களுக்கு வந்து ஒரு கட்டுப்பாடு. அது வந்து என்னன்னாக்கா நம்முடைய பாரத தேசத்திலையும் குறிப்பாக தமிழகத்தில் வந்து ஒழுக்க நெறிகள் வந்து மேலோங்கி இருந்தன. ஒழுக்குடைமை அப்படிங்கிறத திருவள்ளுவரே பாடி வச்சிருக்கார். ஏன்னா அந்த அளவுக்கு சிறப்பு மிக்கது. அப்படி அந்த சக்தி வடிவமாக திகழக்கூடியவர்கள் வந்து பெண்கள். ஆண்களை விட அதிக உடல் பலமும் மன மனபலமும் உடையவர்கள் பெண்கள் என்பது உணர வேண்டும் ஆண்கள். ஆனால் இதே நேரத்தில் என்னென்னா பெண்கள் வந்து இதை வந்து சாதகமாக்கி கொண்டு ஆண்களை வந்து தட்டி வைக்கிறாங்க. அதுவும் கூடாது. ஆண்கள் வந்து அதிகாரம் படைத்தவர்களாக ஏன் திகழ்கிறார்கள்னா மற்றவங்களும் அந்த ஆட்சி அதிகாரத்துக்கு உட்பட்டவர்கள்ங்கிறத ஆண்கள் தான் நிலைநிறுத்த முடியும், பெண்களால் நிலைநிறுத்த முடியாது. ஏன் ஜான்சி ராணி ராணிலாம் இல்லையான்னு கேட்பீங்க. ஜான்சி ராணிலாம் வாழ்ந்தாங்க தான்.
இருந்தாலும் எல்லா இடங்களுக்கும் போயிட்டு வரக்கூடிய அளவுக்கு ஆண்களுக்கு உரிய ஆண்கள் வந்து போய் வரக்கூடிய அந்த சுதந்திரம் வந்து பெண்களுக்கு வந்து முழுமையாக கொடுக்காம இருந்திருக்காங்க. ஆக ஆண்களை விட சக்தி மிக்கவர்கள், உடல் வலிமையும் மன வலிமையும் கொண்டவர்கள் பெண்கள் என்பது அந்த காலத்திலே அவை பிராட்டிலாம் வாழ்ந்திருக்காங்களே. அவை பிராட்டி வந்து எத்தனை அரசர்களுக்கு வந்து ஆலோசனை சொல்லி அரசங்க அரசர்களை வந்து வாழ வைத்தார்கள், அதியமானிலிருந்து அத்தனை பேரையுமே. அப்படி அருளும் அரசனும் ஆனையின் தேரும் பொருளும் பிறர் கொள்ள போவதன் முன்னம் தெருளும் உயிரோடும் செல்வனைச் சேரின் மருளும் பிணையவன் மாதவம் அன்றே என செல்வத்தையும் பொய்யானது என்கிறார் திருமூலர். ஆக எதுதான் நிலையானது அப்படின்னாக்க இந்த பரிபூரண ஆன்மாங்கிற அந்த உயிர் தான். அந்த உயிரானது எங்க போய் பிரபஞ்சத்தில் பேரின்ப நிலையை அடையினத்துக்கு இறைவனை வந்து சேர வேண்டும். இதே நிலையை வந்து இப்ப மாணிக்க வாசகர் எப்படி பொய்யாயனவெல்லாம் போயகலன்னு பாடினாரோ அதுபோன்று நமக்கு பொதுமறையை தந்த தெய்வ புலவர் திருவள்ளுவரும் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன் தோன்றியவர். அவர் அறத்துப்பாலில் கடவுள் வாழ்த்துல என்ன சொல்லிருக்காரு பார்த்தீங்கன்னா, பொறிவாயில் ஐந்து வித்தான் பொய்யீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். அதாவது என்னன்னாக்க, இந்த ஐம்புலன்களான மெய், வாய், கண், மூக்கு, செவி இவைகளால் உணரக்கூடிய ஊறு, சுவை, ஒளி, ஓசை, நாற்றம் இது எல்லாமே பொய்த்தன்மைகளை உடையது. இதை வந்து யார் ஒருவர் ஒழிக்கின்றனரோ அவர்களே இறைவனது மெய்யான நெறியில் நின்று உலகில் நிலைத்து வாழ்வார் என்கிறார். அவர் அவங்க தான் பேரின்பத்தை அடைவார்கள் என்பதை திருவள்ளுவரும் வந்து உறுதியிட்டு சொல்கிறார். இன்னும் ஒருபடி மேலே போயிட்டு புறங்கூறாமை என்கிற அதிகாரத்தில் புறம் கியூ புறம் கூறி பொய்த்துயர் வாழ்தலின் சாதல் அறம் கூறும் ஆக்கம் தரும்.